இப்போ நாங்கள் வந்து வல்வெட்டித்துறைக்கு வந்திருக்கிறோம். இப்போ இன்றைக்கு வெள்ளையில் வந்து வானத்தை பார்த்தாலே தெரியும் எப்படி இருக்கு வந்து வானத்தை அலங்கரிக்கிற விதம் விதமான பட்டங்கள் வந்து வானத்தை வந்து அலங்கரித்து கொண்டிருக்கு. பாருங்க, இப்படி பட்டங்கள் வந்து வானத்தில் ஏறிக்கொண்டிருக்கண்டு. எங்கே பார்த்தாலுமே வந்து பட்டம். நாளைய தினம் வந்து வல்வெட்டித்துறையில் பட்டத்திருவிழா நடைபெற போகுது. இந்த இதில் ஒரு பட்டம் ஒன்று வருது, வால் இல்லாமல் இப்படி ஏறுதுன்னு பாருங்க பட்டம். இப்படி இன்றைக்கு எல்லாரும் வந்து தங்களோட பட்டங்களை வந்து ஏற்றி பார்க்க கொண்டு வருவோம் இந்த உதயசூரியன் கடற்கரைக்கு. இல்லை ஏறுது ஒரு பட்டம் உண்டு. இதில் தம்பி ஒரு ஆள் இருக்கிறான். தம்பி என்ன பேர் பிள்ளைண்ட?
நர்மதை.
என்ன பேர்?
நர்மதை.
அதில் ஏறுற பட்டத்துக்கு என்ன பேர்? இந்த பட்டத்துக்கு என்ன பேர்?
காக்கா காக்கா ஓவா.
காக்கா ஓவால். நீங்கள் எந்த இடத்துல இருக்கிறீங்க?
ஓ.
நீங்கள் பட்டம் ஒன்றும் கட்டி ஏற்ற இல்லையா?
வச்சிருக்கம் தைப்பொங்கலுக்கு தான் இது.
நாளைக்கு நாளைக்கு ஏற்ற போகிறீங்க.
நாளைக்கு.
தம்பிக்கு எத்தனை வயசு?
11.
11. நாளை பட்டப்போட்டியில் நீங்களும் கலந்து கொள்றீங்களா?
ஓ.
என்ன விதமான பட்டத்தை கட்டி வச்சுக்கிறீங்க?
புளே.
உங்களோட பட்டமும் பட்ட போட்டியில் பறக்க போகுது. வெற்றி பெற வாழ்த்துக்கள். எத்தனை வயசு? 11 வயசு என்ன? ஆறாம் வகுப்பு படிக்கிறீங்க.
ஓ.
ஆறாம் வகுப்பில் ஒரு பிளேன் ஒன்றை கட்டியிருக்கிறீங்க. எந்த பட்டம் கட்டியிருக்கிறீங்க?
என்னையோட கொஞ்சம் பெருசு.
பெருசு. உங்களோட ஒரு பெரிய பட்டத்தை கட்டியிருக்கிறீங்க 11 வயசுலேயே. இந்த வருஷம் தானே நீங்கள் முதல் முதல்ல பட்ட போட்டியில் பங்கு பெற்றீங்களா அல்லது போன வருடம் பங்கு பெற்றல?
ஓ.
இந்த வருடம் எத்தனாவது நாளை பறக்க போகுது உங்களோட பட்டம்?
35.
35வது பட்டம் உங்களோட.
ஓ.
நாளைக்கு வெற்றி பெற வாழ்த்துக்கள். இது ஆற்ற பட்டம் இந்த காக்காவா? தெரியல. சரி தம்பியா, ஓகே. இப்போ நாங்கள் வந்து வல்வை உதயசூரியன் கழகம், அதாவது உதயசூரியன் கடற்கரைக்கு வந்திருக்கிறோம். இந்த கடற்கரையில் வந்து நாளைக்கு பட்ட திருவிழா, அதாவது வல்வெட்டித்துறையில் சர்வதேச வினோத விசித்திர பட்ட போட்டி திருவிழா 2025ஆம் ஆண்டு. இதை பற்றிய உள்ளே போய் இந்த தகவல்களை தான் நாங்கள் இந்த காணொலியில் பார்க்க போகிறோம். முன்னுக்கு வந்து வரவேற்புக்காக வந்து வச்சிருக்கணும் பாருங்க. வழமைக்கும் வந்து ஒவ்வொரு வருடமும் வந்து ஒரு விதம் விதமாக வைப்பினம் பொழுங்கப்பானையோட. இந்த முறை இருக்கிறது இப்படி தான் காட்சிப்படுத்திருக்கணும். நாங்கள் வல்வெட்டித்துறை உதயசூரியன் கடற்கரைக்கு வந்திருக்கிறோம். இன்றைக்கு வந்து ஒரு அண்ணா அவரால் வந்து சாம்பிளுக்கு வந்து ஒரு பட்டத்தை கொண்ட வானத்தில் பறக்க விட்டுருக்கிறார். அதில் ஒரு அண்ணா அவரால் நிற்கிறார். இப்போ அவரோட கதைப்பம். இதில் ஏறுது பட்டங்கள், நிறைய பட்டங்கள் இருக்காக்கும். வணக்கம் அண்ணா.
வணக்கம்.
உங்களோட பேர் என்ன?
எனக்கு ஞானம்.
ஞானம்.
வல்வெட்டித்துறையான் இருக்கிறேன்.
வல்வெட்டித்துறான் இருக்கிறீங்க. வருடம் வருடம் நீங்கள் அந்த விசித்திர பட்ட திருவிழாவில் வந்து பட்டங்கள் கட்டி பறக்க விடுறீங்களா?
ஓமோ, நான் பட்டப்போட்டி தொடங்கின காலத்துலேருந்து இந்த பட்டப்போட்டியில பங்கு பெற்றோம்.
பட்டப்போட்டி தொடங்கின காலம். இப்போ பட்டப்போட்டி தொடங்கி எவ்வளவு காலம்?
தொடங்கின 2010ஆம் ஆண்டுலேருந்து முதல் ஆரம்பத்தில் நடந்தது. இடையில இனப்பிரச்சனை அந்த இதுக்காண்டி இடையில கொஞ்ச காலம் நடக்காம இருந்தது. அதுக்கு பிறகு 2010 அப்படி ஸ்டார்ட் பண்ணாங்க. அதுல இருந்து இந்த வரைக்கும் நடந்து கொண்டிருக்க. இடையில ஒரு 2 வருடம் கொரோனா என்ற காரணத்தினால நடக்கல.
நடக்கல.
மற்ற வருஷ வருஷம் தைப்பொங்கல் அன்று இதே உதயசூரியன் கடற்கரை நடக்கும்.
உதயசூரியன் கடற்கரையில. இன்றைக்கு என்ன இந்த பட்டத்தை வந்து சும்மா சாம்பிளுக்கு ஏத்த வந்திருக்கிறீங்களா அல்லது இதான் நாளைக்கு போட்டியில பறக்க போற பட்டமா?
இல்ல, இது போட்டியில பங்கு பெற்ற பட்டம் உண்டு. ட்ரோன் கேமரா இருக்கு தானே, நீங்க எடுப்பு போன் அந்த ட்ரோன் கேமரா அந்த பட்டம் தான் நாங்கள் நேற்று கொண்டு வந்து ஏற்றினாங்க.
ஓ, ட்ரோன் கேமராலையோ?
பெயிண்ட் அடிச்சு
இது ரோண்ட வடிவுல அமைக்கப்பட்டிருக்கிற பட்டம். பார்த்தாலே தெரியும். நாங்கள் எல்லாம் ரோனை வந்து ரிமோட்ல ஆப்ரேட் பண்ணுவோம். இதுல தம்பி வந்து பார்ப்போம்னா நூல்ல ஆப்ரேட் பண்ணி வச்சுக்கிறான். ரோண்ட வடிவுல வந்து இதை நீங்கள் செய்திருக்கிறீங்க.
பட்டமா செய்திருக்கேன். நேற்று ஏற்றி பார்த்தா இன்றைக்கு இந்த பட்டத்துக்கு பெயிண்ட் அடிச்சு ஒரு பட்டத்துக்கு ஒரு வெயிட் ஒன்று வரும். அப்ப அதுக்காண்டி சாம்பிளுக்காண்டி இப்ப ஏற்றி பாக்குறோம்.
வெயிட் ஒன்று வருமோ? நாளைக்கு பறக்க போற பட்டம் இதான் உங்களோட போட்டியில
நாளைக்கு இல்ல, இதை விட இருக்குது என்ன பட்டம். எங்கள்ட்ட நம்ம ஒரு 25 பட்டம் இருக்கு.
25 பட்டம் நாளை பறக்க விட போறீங்களா?
ஓ, 25 பட்டம் நாங்க பறக்க விட போறோம். அதுல இந்த இப்போ கொண்டு வந்து ஒன்று பாத்துனாங்க. காலமே கொஞ்சம் பாண்டு பாத்துனாங்க. இப்ப இந்த பட்டம் கொண்டு வந்து பாத்துருக்கோம்.
அப்ப நாளைக்கு இந்த பறக்க விட போற பட்டத்துல வந்து நாளைக்கு விசித்திரமா இருக்க போற உங்களோட பட்டம் என்ன? அது எல்லாரையும் கவரக்கூடிய பட்டம் நீங்க என்ன காட்டி வச்சுக்கிறீங்க?
இந்த பட்டம் நிறைய எல்லாத்துலயும் ஒரு தொழில்நுட்பம் இருக்குது.
தொழில்நுட்பம் இருக்கு.
சில பட்டங்கள்ல தொழில்நுட்பம் இருக்குது. சில பட்டங்கள் சும்மா 3D பட்டமா ஏத்துறோம்.
3D பட்டம்.
அதுல நாளைக்கு இந்த பிரம்மாண்டமா ஒரு பாகுபலி இந்த பல்வாள் தேவன் அந்த ரதம் ஒன்று சொல்லி நாங்க காலமா ஏத்தி பாத்துறாங்க. காலமா பயணம் ஏத்தி பல்வாள் தேவன் பாகுபலி படத்துல அந்த பல்வாள் தேவன் பயன்படுத்துற ரதம் இருக்கு.
பாகுபலி பல்வாள் தேவன்.
அந்த ரதம் வந்து
பல்வாள் தேவன் பயன்படுத்துற ரதம் அந்த முன்னுக்கே அந்த சக்கரம் சுத்திட்டு போற மாதிரி. அப்படி ஓகே.
சக்கரம் சுத்தி கொண்டு இருக்கும். அது காலம் ஏத்தி பாத்துனாங்க. ஏத்தி பார்த்து ஓகே. இப்ப பெயிண்ட் அடிச்சு கொண்டு இருக்கிறோம்.
பெயிண்ட் அடிச்சு கொண்டு இருக்கிறீங்க.
நாளைக்கு அதை ஏத்துவோம். காலைஞ்சா நாளைக்கு இருக்கும் அது.
நாளை காலமே வந்து நீங்கள் நேரத்துக்கே பட்டங்கள் எல்லாம் கொண்டு வந்துருவீங்களா நினைக்கிறேன்.
ஓ, நாளைக்கு எங்களுக்கு நடுவர்கள் 10 மணியில இருந்து பார்வையிடணும்.
10 மணில இருந்து பார்வையிட வருவீங்க.
நாங்க எப்படியும் 8 மணிக்கு பட்டம் எல்லாம் கொண்டு வந்துடுவோம்.
தம்பியா உங்களுக்கு ஹெல்ப்புக்கு வந்தவரா இல்ல உங்களோட தம்பியா?
தம்பி அவரா நேத்து போறேன்.
தம்பி தான். ஓகே.
நாளைக்கு இந்த பட்டம் அவற்றை பேர்லாம் பாய்ஞ்சிருக்கு.
அவற்றை பேர்லாம் பஞ்சிருக்கு.
அவரா பட்டம் ஏத்துவார். அப்ப
அப்ப தம்பி தான் நாளைக்கு பட்டத்தின் சொந்தக்காரன்.
ஓ,
தம்பியோட பேர் என்ன?
தருண்.
என்ன பேர்?
தருண்.
தருண். எத்தனாம் வகுப்பு படிக்கிறீங்க?
உமாங்க.
9ஆம் வகுப்பு. அப்ப நாளைக்கு ஒரு சாதனை ஒன்று இருக்குது, விசித்திர பட்டங்கள் எல்லாமே ஏத்தி.
ஓ,
அப்படி நீங்கள் எத்தனை பட்டம் கட்டி வச்சுக்கிறீங்க?
நாங்க 28 பட்டம் கட்டி
28 பட்டம் கட்டியிருக்கீங்க. நாளைக்கு மொத்தமா வரக்கூடிய பட்டங்கள் எத்தனை நினைக்கிறீங்க?
மொத்தமா 120 பட்டம் பதிவு செஞ்சிருக்காங்க.
120 பட்டம். போன வருடம் வந்து எத்தனை பட்டங்கள் பதிவு செய்யப்பட்டது?
போன வருடம் 80 பட்டம் பதிஞ்சவங்க. இந்த வருடங்க 40 பட்டம் கூட வந்திருக்கு.
80 பட்டம். இந்த ஒரு 40 பட்டம் கூட காணப்படுது.
கூட சின்னாக்கள் வேற மாதிரி ஆக்கள் சின்னாக்கள் கட்டி இருக்கு.
கட்டியிருக்கணும்.
இந்த வருஷம் கொஞ்சம் சின்னாக்களை ஊக்குவிக்கிற நாடி சின்னாக்கள் கட்டி இருக்காங்க.
நாளைக்கு இந்த இடத்துல எல்லாம் நிக்கல நினைக்கிறேன். அவ்வளவுத்துக்கு மக்கள் கூட்டமா இருப்பினும் இருப்போம்.
நாளைக்கு இந்த இதுக்குள்ள நாங்க பட்டம் ஏத்துறாங்கலாம் நிற்போம்.
ஓகே.
அங்கால பார்வையால நிக்கிறோம்.
இதுல எல்லாம் பாக்குறதுக்கு நிக்கணும் சின்ன பிள்ளைகள் பாருங்க. இப்படி பட்டம் தைப்பொங்கல் வந்தாலே வந்து அது வல்வெட்டித்துறைன்னு நாங்க நினைச்சாலே பட்ட திருவிழா, அதாவது விசித்திர பட்ட திருவிழா வந்து எங்களுக்கு ஞாபகம் வரும். என்ன மக்களை வந்து மகிழ்வு படுத்துறதுக்காகவே இது பார்த்தாலே தெரியும் எப்படி எப்படி பட்டங்கள் எல்லாம் ஏறுதுண்டு. நாளைக்கு அந்த இப்படி பட்டங்கள் ஏறாது. இங்க வந்து ஒவ்வொரு ஒரு தொழில்நுட்பத்தோட தான் வந்து பட்டம் ஏறும்.
நாளைக்கு 3D பட்டங்கள்லாம் எல்லாம் வால் கட்டாத 3D பட்டம்.
3D பட்டங்கள். வால் கட்டாத பட்டங்கள்லாம் நாளைக்கு வரும். அப்போ அண்ணா வந்து இந்த வல்வெட்டித்துறை வல்வெட்டித்துறை தான்.
நான் வல்வெட்டித்துறை.
நாளைக்கு தான் அந்த நம்பர்கள் வந்து தெரியும் நம்ம. நீங்கள் எத்தனை அதை
இல்ல, நாங்க நம்பர் முதல்ல எடுத்துட்டோம்.
எடுத்துட்டீங்களா?
இப்ப எங்களுக்கு நம்பர் உடன்படி எடுத்திருக்கோம். நாளைக்கு எங்களுக்கு நம்பர் முதலாவது பட்டம் மட்டும் கூப்பிடுவீங்க. நாங்க வந்து நம்பரை காட்டிட்டு முதலாவது பட்டத்தை ஏத்தினா சரி.
ரோண்டா வடிவில் உருவாக்கப்பட்ட ஒரு தொழில்நுட்பமுடைய பட்டம் வானத்தில் பறந்து கொண்டிருக்கு பாருங்க. இது நாளைக்கு வந்து பட்ட போட்டியில் வந்து பறக்க போகிற பட்டம். ஒரு 9ஆம் வகுப்பு படிக்கக்கூடிய ஒரு மாணவனான வந்து இந்த பட்டம் வந்து உருவாக்கப்பட்டிருக்குது.